பன்னு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பண்ணுன்னு சொல்லலாம், பாவுன்னு சொல்லலாம். மும்பையிலலாம் பாவுன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். வடை பாவுக்கு வந்து இந்த மாதிரி பாவு பண்ணி தான் விற்பாங்கங்க. பேக்கரியிலலாம் பாவுன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். உப்பு போட்டு பண்ணுவாங்க. இங்கே ஸ்வீட் பண்ணுதாங்க சென்னையில் வந்து. மகாராஷ்டிராவில் வந்து உப்பு பண்ணு தான் கிடைக்கும். ஸ்வீட்டு இதுக்கு தனியாட்டு வச்சுருப்பாங்க. பாவு வடை பாவுக்கு வந்து உப்பு போட்டு தான் பண்ணுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பாவு பண்ண போகிறாங்க வீட்டிலே. வீட்டிலே பாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க பாவு வந்து நம்ம வீட்டிலே பண்ணோம்னா ஆரோக்கியமாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முழு வீடியோ பாருங்க. அப்படின்னா எப்படி பண்ணுறங்கிறது பர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே பாவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பன்னு பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதுலேருந்து ஒரு டம்ளர் பாலுங்க. அரை லிட்டரு பால் காய்ச்சிருக்கேன் அரை கிலோ மாவுக்கு. கொஞ்சம் ஆற வச்சு ரேச வெது வெதுப்பான சூட்டில் ரெண்டு ஸ்பூன் ஈஸ்ட் போட்டுக்கலாங்க. அரை கிலோ மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் தாராளம் போடுங்க ஈஸ்ட் வந்து. அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சர்க்கரைங்க. சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. நல்லா ஆக்டிவேட் ஆயிரும். தண்ணிலையும் பிசையலாம், நீங்கள் பால்லையும் பிசையலாம், முட்டை போட்டு பிசையலாம். அன்றைக்கி பட்டர் போட்டு பண்ணியிருக்கேன். நல்லா உப்பி வந்துடுச்சு பாருங்கள், ஆக்டிவேட் ஆகிட்டு. ஈஸ்ட் வந்து நம்ம செக் பண்ணி போடணுங்க. சில ஈஸ்ட் வந்து மாவு ஆக்டிவேட் ஆகாது. ரொம்ப நாளாக ஆயிடுச்சுன்னா டேட்டை பார்த்து பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து நம்ம மாவை சலித்து எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பாதி பாவை போட்டிருக்கேன், இரநூத்தம்பது கிராம். அடுத்தது இதை சலிச்சிட்டு இரநூத்தம்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் அரை கிலோ எடுத்துருக்காங்க. சலித்து எடுத்தாச்சு. மிச்சம் இருக்க மாவையும் சலிச்சுக்கிடலாம். ஏதாவது தூசி துரும்புகள் கிடக்குங்க. இதெல்லாம் பண்ணுற இடத்துல பார்த்தாக்கே நம்ம கடையில் பேக்கரியிலலாம் நம்ம சாப்பிடவே முடியாதுங்க. மும்பையிலலாம் அவ்வளோ பத்து இருபது பேர் முப்பது பேர் நின்று வேலை பார்ப்பாங்க. காலை கொண்டு பிசைவாங்கங்க மாவை வந்து. அப்போல்லாம் மிஷின் கிடையாது, காலை கொண்டு தான் பிசைவாங்க. பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிடவே மாட்டோம் அவங்க கடையில் வந்து. வடைப்பாவை மட்டும் எப்பாவது ஆசைக்கு சாப்பிடுவாங்க. சிலவங்க வந்து டெய்லி அதை வாங்கி சாப்பிடுவாங்க சாயெல்லாம் முக்கி. கொஞ்சம் கொஞ்சமாட்டு பால் விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிட்டேன் மாவில். அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கிட்டு நம்ம பட்டர் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டருக்கு பதில் எண்ணெய் போட்டுக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டர் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாட்டு நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும்.
முட்டை போடணுனாலும் ரெண்டு முட்டை போட்டுக்கோங்க அரை கிலோ மாவுக்கு. பட்டர் வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடணுங்க. இந்த இருபது நிமிஷமாக நம்ம பிசையணும். ஃபஸ்ட்டு நல்லா மாவு பிசையது ஒரு அஞ்சு நிமிஷம் பிசைஞ்சிட்டு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கையை கொண்டு நல்லா இழுத்து பிசையணுங்க. கீழே போட்டு பிசைஞ்சாதான் அந்த மாவு வந்து நல்லா பாவு உப்பி வரும். பாவு பாவுன்னு தான் வருது, பண்ணு உப்பி வரும் பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக பிசையணுங்க. நம்ம எவ்வளோக்குள்ளே பிசைதோமோ அவ்வளோக்குள்ளே நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பேக்கரி சுவையில் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுது முழுசாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்மளும் வீட்டில் பண்ணிடலாங்க. அவங்க ட்ரெஸ்ஸும் அசிங்கமாக இருப்பாங்க பார்க்கறதுக்கே, அந்த அளவுக்கு இருப்பாங்க. காலை கொண்டு மிசி பிசைஞ்சு எடுத்து சணல் சாக்கில் போட்டு அப்படியே உருட்டி போட்டிருப்பாங்க பாருங்கள். அவ்வளோ ஈ வந்து அதில் உட்காந்துருக்குங்க. பார்க்கவே சகிக்க இயலாது, அந்த அளவுக்கு இருக்கும். சாப்பிடவும் முடியாது அது பார்த்தாச்சுனாலே. நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்றது தான் என்றைக்குமே ஆரோக்கியங்க. வெளியில் வந்து சாப்பிட்றது நோய், அதுக்கு தான் சீக்கிரமாட்டு வந்துடுது எல்லாத்துக்கும். அதனால் கடையிலலாம் ஜாஸ்தி வாங்காதங்க, எதுனாலும் வீட்டிலே பண்ணி ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க. நம்ம இன்றைக்கி ஆக்டிவேட் பண்ணதுக்கு குக்கரில் தான் வைக்க போகிறோம். நம்ம பட்டர் சீட்டு இல்லாட்டா கண்ணாடி பேப்பர் போட்டு சுற்றி மூடி வைக்கிறதோட, ஈர துணியை போட்டு சுற்றி மூடி வைக்கிறதோட இந்த மாதிரி குக்கரில் போட்டு வைங்க. சீக்கிரமாட்டு உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆயிருங்க. மேலே கொஞ்சோண்டு பட்டர் தடவிட்டு நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிடலாங்க. மூடி வச்சுருங்க. ரப்பர்லாம் ஒன்றும் எடுக்காண்டாம், அப்படியே போட்டு மூடி வைங்க. நல்லா காற்று உள்ளே போகாமல் சீக்கிரம் உப்பி வந்துடுங்க. நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணோன்னா எந்த அளவுக்கு மாவு ஊறி வருதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்குங்க பாவு வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துக்கலாம். நம்ம மாவு பிசையும் போதே நமக்கு தெரியுங்க எந்த அளவுக்கு பாவு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்குங்க பன் வந்து. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு சைஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணுங்க.
ஒரு எட்டு பீஸாட்டு நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ நாலாக கட் பண்ணியாச்சு. நம்ம குறுக்க குறுக்க கட் பண்ணோம்னா எட்டு பீஸ் நமக்கு கிடைக்கும். கோணமணெல்லாம் போகும். நம்ம கட் பண்ணும்போது நான் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. கட் பண்ணியாச்சு. நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. பேக்கரியிலலாம் ஒரு நாளைக்கு பாவு மட்டுமே அவ்வளோ வியாபாரம் விற்குங்க. காலைல ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் டீ போட்டு டீயில் ரெண்டு பாவு முக்கி கொடுத்துருவாங்க. டிஃபனே பண்ண மாட்டாங்க காலையில். பாய் வீட்டில் அப்புறம் மராட்டிக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடுவாங்க. காலையில் ஏழு மணிக்கெலாம் ஸ்கூல் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு காலையில் டிஃபன் பண்ண முடியாது. அதனால் ரெண்டு பாவு வாங்கி முக்கி நல்லா ஆம்லேட் போட்டு உள்ளே வச்சு கொடுத்துருவாங்க. சாப்பிட்டு போயிடுவாங்க. பசியும் எடுக்காது குழந்தைகளுக்கு வரும்போது. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. மைசூர் பாகு பண்ண ட்ரையில் வச்சுக்கிடலாம். அப்புறமா வந்து கேக் பண்ணுற மூட்லேயும் நம்ம வச்சுக்கிடலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அப்பப்போ ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். எல்லாத்தையும் உடனே பண்ணி எடுக்கணும்னு வேண்டாம். சுட சுட நம்ம பண்ணி எடுத்துக்கிடலாங்க. நான் ஒரு சீட்டு தான் ஃபஸ்ட்டு பண்ணி எடுக்க போகிறேன். அப்புறமாட்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நம்ம தேவைப்படுற நேரம் பண்ணி எடுத்துக்கிடணும். எல்லாத்தையும் ஒன்று போல் பண்ணி வச்சோம்னா ஆறி போயிருக்கும். சுட சுட தேவைன்னா நமக்கு அப்பப்போ தேவைக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வெளியில் வச்சிருந்தாலும் மால் நல்லா உப்பி போய் உருப்பி இருக்கும். பண்ணி எடுத்துக்கலாம். மைசூர் பாக்கு மூடில் வச்சாச்சு. கேக்கு மூடில் வச்சுக்கலாம். ஓவன் இருந்ததுன்னா ஓவனில் வைங்க. நான் கடாயில் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும், ரொம்ப ஒட்டினாலும் வைக்கக்கூடாது. கொஞ்சம் உப்பி வரும்போது எல்லாம் ஜாயிண்ட் ஆயிரும். எனக்கு கொஞ்சம் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ மேலே கொஞ்சோண்டு நம்ம பட்டர் தடவிட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். பட்டரு அது இல்லைன்னா முட்டை பால் எதுனாலும் தடவிக்கலாம். நீங்கள் முட்டை போட்டு பண்ணிங்கன்னா முட்டையை தடவிக்கங்க.
தடவியாச்சு. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. நல்லா உப்பி வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கடாயில் வைக்கணும். இப்போ கடாயை வந்து நம்ம ஹீட் பண்ணதுக்கு வச்சுக்கிடலாம். இது அஞ்சாறு தடவை நான் யூஸ் பண்ணிட்டேன். அந்த உப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு எடுத்து ஆற விட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாங்க. எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்துக்கிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. நல்லா உப்பி வந்துருக்கு பாருங்கள். கடாயும் நல்லா சூடாயிடுச்சு. உள்ளுக்கு வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிடணுங்க. அரை மணி நேரம் வச்சாங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பட்டர் தடவிட்டு நம்ம மூடி வச்சிடணும். பட்டர் தடவை வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. பட்டர் தடவிட்டு அப்புறமா ஒரு துணியை போட்டு மூடி வச்சாங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கணும். நல்லா ஆற விட்டு நம்ம எடுக்கணும். நல்லா சாஃப்டாட்டு எம்மியாட்டு சூப்பராக கிடச்சிருச்சுங்க. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாட்டு பண்ணி எடுத்துடலாங்க. கடாயிலே சூப்பராட்டு நம்ம பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பராட்டு பாவு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு வீட்டிலே பாவு பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.